தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் அப்படி மாதிரி தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வளிமண்டல மேலிருக்கும் சுழற்சி காரணமாக தற்போது தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு 3லேருந்து 4 நாட்களுக்கு தொடர் கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக சென்னை, செங்கல், காஞ்சிபுரம் மற்றும் இதனை சுற்றியுள்ள மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா அவ்வப்போது மிக கனமழை பெய்ய அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை பெய்ய அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்களில் மழை பெய்யும் அப்படி மாதிரி சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் லேசான மழை மட்டுமே பெய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மக்கள் யாரும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை பெய்யும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வளிமண்டல மேலே இருக்க சுழற்சினால தான் மழை பெய்யுது, மக்கள் யாரும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.